உலக தமிழர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ராக் டிவி தொலைக்காட்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போற சீஃப் கெஸ்ட் யார் பார்த்தீங்கன்னா சேஃப் கார்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்டோட ஃபவுண்டர் தீபலோக்ஷினி மேடம். வணக்கம்.
வணக்கம் சார்.
எப்படி மேடம் உங்களோட ட்ரஸ்ட்டு போயிட்டு இருக்கு?
ஆ நல்லா போயிட்டுருக்கு சார், சூப்பராக போயிட்டுருக்கு. அனிமல்ஸ்க்காக நாங்கள் நிறைய சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள்
எந்த மாதிரி சர்வீஸ் மேடம் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டில் பார்த்தீங்கன்னா தெருநாய்கள் வந்து அடிபடுவாங்க, வண்டியில் அடிபடுவாங்க.
ம்
ஓகே, சம்டைம் வந்து நோயால் பாதிப்பாங்க. சம்டைம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆடுகள் மாடுகள் வந்து நிறைய சஃபர் ஆவாங்க. அவங்களெல்லாம் வந்து மீட்டு நாங்கள் சிகிச்சை கொடுப்போம். அவங்க அதை வந்து ப்ராப்பராக ஒரு ஷெல்டருக்கு எடுத்துகிட்டு போய் கொடுத்து நாங்கள் அதுக்கு ஒரு ப்ராப்பர் ஷெல்டர் கொடுப்போம் நாங்கள்.
இப்போ அரசாங்கம் வந்து அதுக்காக அரசாங்கம் இருக்குங்களே, இப்போ நீங்க அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு சொல்றீங்க, இது வந்து ஒரு தனியார் மையம்.
ஓகே ஓகே
ஸோ அரசாங்கம் இருக்குங்களே, அரசாங்கம் வந்து நிறைய அதுக்காக ஃபண்டெல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
ஸோ உங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
இல்லை, அரசாங்கம் வந்து ஃபண்டு வச்சுட்டு ப்ராப்பராக பண்ணுவாங்க. பட் நாங்கள் அப்படி கிடையாது. பட் எங்களுக்கு வந்து டொனேஷன் கலெக்ட் பண்ணி தான் பண்ண வேண்டியதாக இருக்கும். சம்டைம் எங்களுடைய ஓன் ஃபண்டை வந்து நாங்கள் யூட்டிலைஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். எங்களோட ட்ரஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அரசாங்கம் வந்து நிதி உதவி கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் கூடுதலாக இன்னும் சர்வீஸ் பண்ணுவோம் நாங்கள்.
இப்போ அரசாங்கம் இப்போ நீங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ட்ரஸ்ட் மூலமா நிறைய மிஸ்யூஸ் நடக்க வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி மக்கள் மக்கள் மத்தியில ஒரு சில பேச்சஸ் இருக்கு. இப்போ வந்து அனிமல்ஸ் ஆர்வலர்கள் வந்து ஒரு ஃபண்டு தராங்க அப்படின்னா அதை இவங்க மிஸ்யூஸா இவங்க சொந்த செலவுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்லை, என்னை பொறுத்த வரைக்கும் நான் நானும் கேள்விப்படுறேன் அந்த மாதிரி. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் ட்ரஸ்ட்டு வந்து ரொம்ப ப்ராப்பராக ஐடிலாம் ஃபைல் பண்ணி ப்ராப்பராக கொண்டு போயிட்டுருக்கோம் நாங்கள். ஸோ நாங்கள் வந்து இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒன் அண்ட் ஆஃப் இயர் தான் ஆகுது எங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி எதுவுமே எங்கள் ட்ரஸ்ட்டில் இல்லை, ப்ராப்பராக தான் கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் நாங்களும் கேள்விப்பட்டிருக்கோம் ட்ரஸ்ட்டை வச்சு நிறைய பேர் வந்து இல்லீகலாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதை வந்து கவர்மெண்ட் வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணி அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும்.
இப்போ நீங்க ரீசெண்டா வந்து டுவெண்ட்டி எயிட் செப்டம்பருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேபிஸ் டே. ஸோ மேடம் வந்து ஆவடியில் அண்ணனூருன்ற பகுதியில் வந்து தெருநாய்களுக்கெல்லாம் வந்து அரசாங்க மருத்துவரை வச்சு ஒரு நிகழ்வு பண்ணீங்க.
சரி. ம்
அதை வந்து அதோட நன்மைகள், ரேபிஸ் ஊசி போடுறதுனால நன்மைகள், அந்த தீமைகள் என்னன்றது மக்கள் கொஞ்சம் சொல்லுங்க.
நன்மைகள் என்ன, தெருநாய்களுக்கு ரேபிஸ் ஊசி கண்டிப்பாக போட்டாகணும். போடுறதுனால மக்கள் வந்து பாதுகாப்பாகவும் சமூகம் வந்து பாதுகாப்பாகவும் செயல்பட்டுட்டு இருக்கோம். ஸோ அதே மாதிரி நாய்களும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நோய் நொடி இல்லாமல் கரெக்டாக வந்து ப்ராப்பராக வந்து தெருவில் வந்து வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதுதான் வந்து ரீசனு.
குடும்ப கட்டுப்பாடு, அந்த டாக்ஸ்க்கு வந்து குடும்ப கட்டுப்பாடுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்காக வந்து ஒரு பத்து கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்க.
ம்
ஸோ நீங்க அதை எப்படி மேடம் பாக்குறீங்க?
ம் இல்லை, நல்ல விஷயம்தான் வந்து நான் நாய்களோட பாப்புலேஷன் வந்து நிறைய அதிகரிச்சிருச்சு. அது இதை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து நிறைய நல்லா இனிஷியேட் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு விஷயமும் வந்து கவர்மெண்ட் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறத தவிர பொதுமக்களும் சேர்ந்து வந்து கூடுதலாக வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். பண்ணால் மட்டும் தான் இதுக்கு ஒரு நல்ல சொல்யூஷனும் நமக்கு கிடைக்கும்.
ஓகே மேடம், இப்போ நீங்க அடுத்தது பாத்தீங்கன்னா வெறும் டாக்ஸ் மட்டும் தானா, நீங்க வந்து பெட்ஸ் வேற எல்லாமே பார்ப்பீங்களா?
ஆ எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். இந்த மாடு ஆடு இதெல்லாம் வந்து ஸ்லாட்டர் ஹவுஸ்லேருந்து ரெஸ்கியூ பண்ணுறோம் நாங்கள்.
ஓகே,
அதுக்கு
உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த விலங்குகள் மேல வந்து ஆர்வம் வர என்ன மேடம் காரணம் ஆக்சுவலி?
சார் நீங்கள் அதுவும் கூட பழகி பாருங்கள் சார். ஜஸ்ட் ஒரு ஒன் டே ஒரு டூ டேஸ் பழகி பாருங்கள். மனுஷங்களை விட அவங்கக்கிட்ட எதிர்பார்க்குற அன்பு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து ரொம்ப அட்மையர் பண்ணும். ஓகே, அதுவும் அந்த ஒரு ரீசனுக்காக தான் வந்து அதுங்களை காப்பாற்றணும், அதுங்களுக்கு ஒரு ஷெல்டர் கொடுக்கணும், அதுக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணமே எங்களுக்கு தோணுச்சு.
இப்போ உங்க இயக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பேர் மேடம் இந்த மாதிரி வாலண்டியர்ஸ் இருப்பாங்க? நீங்க வந்து இது வரையுமே என்னென்ன பண்ணிருக்கீங்க? இப்போ லாஸ்டா எங்களுக்கு தெரிஞ்சு வந்து ஆவடியில ஒரு விஷயங்கள் அண்ணனூர்ல வந்து ரேபிஸ் டே வந்து நீங்க பண்ணீங்க, அந்த மாதிரி என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க?
ஓகே சார், இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கவுஸ் வந்து ஸ்லாட்டர் ஹவுஸ்லேருந்து ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். ஓகே, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த ரேபிஸ் டே பண்ணியிருக்கோம். ஃபர்தராக எங்கள் ட்ரஸ்ட் இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கோம். ஃபர்தராக ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணிகிட்டே போகும் நம்ம அனிமல்ஸ்க்காக.
ஸ்லட்டர்ஸ் அந்த இதுல இருந்து நீங்க ரெஸ்கியூ பண்ணன்றீங்க, ஏன் ரெஸ்கியூ பண்ணீங்க, என்ன ரீசன், அதை சொல்லி வந்து அப்படின்னா கொஞ்சம் மக்களுக்கு விலாவரியா சொல்லுங்க.
ம் நாங்கள் கவு ஸ்லாட்டர் ஹவுஸ்லேருந்து ரெஸ்கியூ பண்ண ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டில் வந்து கவு ஸ்லாட்டர் வந்து பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து கவு வந்து கவர்மெண்ட் ஸ்லாட்டர் ஹவுஸில் தான் ஸ்லாட்டர் பண்ணணும். ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் பர்சன் வந்து ஸ்லாட்டர் பண்ணக்கூடாது. அது இல்லீகல்.
ஸ்லாட்டர்னா அறக்கிறது சொல்றீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம், அறுக்கிறது தான்.
ஓ, அது கரியா பண்றது.
ஆமாம்,
ஓகே, அது வந்து நீங்க அரசாங்கத்துல பண்ணலாம், தனியார் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்றீங்க.
ஒரு தனி மனிதன் பண்ணக்கூடாது. ஓகே, அரசாங்க ஸ்லாட்டர் ஹவுஸ் இருக்குதுங்களா, அங்கே பண்ணலாம்.
ஓகே,
அங்கே பண்ணி அங்கேருந்து கறியை வாங்கிட்டு வந்து விற்கலாம். அதுக்கு தான் வந்து தமிழ்நாட்டில் வந்து ரைட்ஸ் இருக்கே தவிர ஒரு தனி மனிதன் வெட்டக்கூடாது. ஸோ அப்படி வெட்டுறது நாங்கள் இன்ஃபர்மேஷன் கிடைச்சிது அப்படின்னா அங்கேருந்து நாங்கள் ரெஸ்கியூ பண்ணி ஷெல்டருக்கு அனுப்பிச்சி விடுவோம் நாங்கள்.
ஷெல்டர்ஸ்னா அரசாங்க ஷெல்டர்ஸ்க்கு அனுப்புவீங்களா, இல்லைன்னா இதுக்குன்ட்டு தனியா ஷெல்டர்ஸ் இருக்கா, இல்ல நீங்க அதை வந்து நீங்க பா பாக்குறீங்க?
இல்லை, அரசாங்கம் ஷெல்டர்ன்றதை விட தனியார் ஷெல்டரும் என்ஜிஓஸ் நிறைய பேர் இருக்காங்க ஷெல்டர் வச்சுட்டு, அவங்கக்கிட்ட அனுப்பிச்சி விடுறாங்க பாதுகாப்புக்காக. அது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து ரேலி பண்ணியிருக்கோம் நாங்கள். இந்த விழிப்புணர்ச்சி ரேலி பண்ணியிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேரளாவில் நிறைய நாய்களை வந்து விஷம் வச்சு சாகடிச்சிருக்காங்க. அதை எதிர்த்து பெசன்ட் நகரில் வந்து கண்ண கண்டன போராட்டம் மாதிரி பண்ணியிருக்கோம் நாங்கள் எங்கள் அறக்கட்டளை மூலயமா.
அரசாங்கத்துக்கு என்ன மேடம் கோரிக்கை வைக்கிறீங்க? அது ஆக்சுவலி வந்து
அரசாங்கத்துக்கு என்ன கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா, வாயில்லா ஜீவன்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க. அதுங்க சாப்பாடு தண்ணி இல்லாமல் இருக்க இடம் இல்லாமல் மழையிலையும் தண்ணியிலும் இருந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பொதுமக்கள் பார்த்தீங்கன்னா அது நாய்ங்க கொஞ்சம் இடம் கொடுக்க மாட்டேன்றாங்க, அடிச்சு துரத்துறாங்க, கல்லால் அடிக்கிறாங்க, அவ்வளோ அப்யூஸ் பண்ணுறாங்க, விஷம் வச்சு சாகடிக்கிறாங்க. இதெல்லாம் அரசாங்க கவனத்திற்கு கொண்டு போய் காவல்துறையினாலும் அரசாங்கத்தினாலும் வாயில்லா ஜீவன்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு தான் இதன் மூலியமா நாங்கள் கோரிக்கை வச்சுக்கிறோம் நாங்கள்.
நீங்க ஈஸியா சொல்லிடுறீங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸ்ல மாடு முட்டி ஒரு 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 ஃபீமேலுக்கு வந்து அடிபட்டது, நாய் கடிச்சு சின்ன குழந்தைங்களை கடிக்குது. ஸோ அதெல்லாம் வந்து இருக்கு. இப்போ ஒரு விஷயங்கள் எடுத்தா பாசிட்டிவா இருக்கும், நெகட்டிவா இருக்கும். நீங்க பாசிட்டிவ் சைட் பா பாக்குறீங்க.
இல்லை சார், நீங்கள் சொல்றது கரெக்டு தான். பட் மாடுகள் வளர்க்கும் போது அதுக்குன்னு ஒரு ஷெல்டர் வச்சு வளர்க்கணும். ஆனால் மாட்டோட ஓனர் வந்து
அது வந்து உரிமையாளர் கையில தானே இருக்கு.
அதை தான் நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. ஆனால் நிறைய உரிமையாளர் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு ஷெல்டர் கொடுக்க மாட்டேன்னாங்க, ரோட்டில் அப்படியே விட்டுடலாங்க. இதுக்கு காரணம் வாயிலா ஜீவன் மேலே தப்பு கிடையாது, மாடு வளர்க்குறவங்க உரிமையாளர்கள் மேலே தான் தப்பு. அவங்க வந்து கொஞ்சம் மாடுகளுக்கு ஒரு இடத்துல இடம் கொடுத்து ஷெல்டர் கொடுத்து ப்ராப்பராக பாதுகாத்தாங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடக்க போகிறது கிடையாது.
இப்போ மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருமானம் தரக்கூடிய ஒரு பொருள். அது பால் இருக்கு, நிறைய பால், நெய், வெண்ணெய் எல்லாமே கொடுக்கக்கூடிய பொருள்.
ம்
இப்ப நீங்க இவ்வளவு சொல்றது வந்து நீங்க அந்த விழிப்புணர்வை வந்து அந்த ஓனர் கிட்ட போய் நீங்க அந்த விழிப்புணர்வு சொல்லலாம்ல. இதுவரை நாங்க பார்த்து
இல்லைங்க, நாங்கள் நிறைய பேர்கிட்ட போயிட்டு நாங்கள் விழிப்புணர்வுக்காக பேசியிருக்கோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு இடம் கிடையாது, அரசாங்கத்தின் மூலயமா நிலத்தை வாங்கி கொடுங்க, நாங்கள் அங்கே போகிறோம், நாங்கள் இருக்கிற இடத்துல தான் வச்சு நான் மாடுகளை வளர்க்க முடியும், எங்களுடைய வாழ்வாதாரம் இதுதான், இதுக்கு மேலே எங்களால் எங்களுக்கு மாடுகளுக்கு ஷெல்டர் கொடுக்க முடியல, அரசாங்கத்து மூலயமா நான் எங்களுக்கு நிலத்தை வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
மேடம் இப்போ அந்த வருமானம் ஈட்டுறது இவங்க.
ம்
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஒரு முன்னாடி ஆட்சியில வந்து பாத்தீங்கன்னா ஆடு ஆடு எல்லாம் தந்தாங்க, ஆடு தந்தாங்க, மாடு தந்தாங்க, ஓகேங்களா? இன்னும் அது இடமும் தர முடியுங்களா? அது இவங்க தான் பண்ணிக்கணும், கரெக்டுங்களா? இப்போ அந்த அதுல வரு வருமானம் பண்றீங்க. ஸோ அது கூட உங்களால வந்து பண்ண முடியாதுங்களா? இப்ப நீங்க என்ன பண்றீங்க?
சார், நீங்கள் கேட்குற கேள்வி நல்ல கேள்வி தான் அது. நாங்களும் அதுதான் கேட்குறோம். பட் அதனால நாங்கள் பேசி பேசி அவங்க கிட்ட ஃபெட்டப் ஆகிட்டோமே தவிர, நாங்கள் என்ன சொல்கிறோம், அரசாங்கம் என்ன சொல்கிறது அப்படின்னு அவங்க காது கொடுத்து கேட்க மாட்டேன்றாங்க. அவங்க ஒரு வாட்டி சொல்லும் போது ரெண்டு வாட்டி சொல்லும் போது ஓகே ஓகே அப்படின்றாங்களே தவிர தேர்ட் டே அந்த மாடு ரோட்டில் தான் இருக்குது.
ஏன்னா பப்ளிக் பாதிக்கக்கூடாது மேடம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா கார்பரேஷன் இருக்கு, கார்பரேஷன்ல நீங்க பாத்திருப்பீங்க ராதாகிருஷ்ணன் சார்ல இருந்து எல்லாமே அந்த அந்த மாட்டு உரிமையாளருக்கு ஃபைன் போடுறாங்க. நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கு ரோட்ல வந்து திரி.
இல்லை சார், ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய சீஸ் பண்ணி மாடுங்களுக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் அந்த மாதிரிலாம் போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அவங்க வந்து திருந்த மாட்டேன்றாங்க.
ஏன்னா காலையில வந்து பால் எடுத்துக்கிறீங்க, ஈவினிங் பால் எடுத்துக்கிறீங்க, நடுவுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப நீங்க இருக்கிறதுக்கும் உங்களுக்கு வீடு இருக்குல்ல, அந்த மாதிரி அதோட அந்த ஒரு மாட்டோட அந்த வருமானத்தை மட்டும் பாக்குறாங்களே தவிர இது நீங்க ஒரு ட்ரஸ்ட்ன்றதுனால நீங்க தான் மேடம் அதுக்கான ஒரு ப்ரொடெக்ஷன் பண்ணணும். அரசாங்கம் வந்து அவங்க மேல ஃபைன் தான் போட முடியும்.
சார், நாங்கள் எடுத்துகிட்டு போய் அவங்கள இனிஷியேட் பண்ணி அவங்க மேலே நாங்கள் கேஸ் ஃபைல் பண்ணாலும் போலீஸ் ஸ்டேஷனில் எங்களுக்கு ப்ராப்பர் சப்போர்ட்டு ப்ராப்பர் கைட்னஸ் எதுவும் கொடுக்க மாட்டேறாங்க. அவங்க மேலே எஃப்ஐஆரே போட மாட்டேன்றாங்க சார். நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்?
மேடம் போலீஸ் வந்து எப்படி மேடம் எஃப்ஐஆர் போட மாட்டாங்க? ஒரு ப்ராப்பர் வந்து ஒரு வீடியோ ஆதாரங்கள் இருந்து நீங்க பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ரீசெண்ட் டேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சின்ன குழந்தையெல்லாம் டாக் அடிச்சிருக்கு, அந்த உரிமையாளர் மேல இப்ப ரீசெண்டா பார்த்திருப்பீங்க, ஒரு பார்க்ல ஒரு பார்க்ல பாத்தீங்கன்னா அந்த நாய் வந்து எல்லாருமே ஒரு நாலு பேரை கடிச்சது. ஸோ அவங்க வந்து ஓனர் மேலதான் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அது எப்படி வந்து நீங்க பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல முடியாதுங்களே. நீங்க வந்து கரெக்டா வந்து அந்த விஷயங்களை ஃபாலோ பண்ண
சார், நாங்களே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீ டாகை வந்து பேன் பண்ணுங்க, ப்ரீ டாகை வந்து அவனோட இனப்பெருக்கத்தை குறைங்க, ப்ரீட் டாக்ஸ் வந்து சேல் பண்ணி சேல் பண்ணுறதை கொஞ்சம் பேன் பண்ணுங்கன்னு நாங்களும் சொல்லிட்டு தான் இருக்கோம் நாங்கள். ஆனாலும் அது நடந்துட்டு தான் இருக்கு. இதை வந்து கூடுதலாக அரசாங்கம் தான் கவனத்துக்கு கொண்டு போகணும். எடுத்துகிட்டு போயிட்டு ப்ரீட் டாகை வந்து கம்ப்ளீட்டாக பேன் பண்ணணும்.
இப்போ அப்ப ஸ்ட்ரீட் டாக் சொல்றீங்க, அப்ப பிரீட் டாக்ஸை வந்து நம்ம அது வந்து ஒரு டெக்னாலஜி. இப்போ நான் வளர வளர நாகரிகங்கள் வளர வளர மக்கள் எல்லாமே வந்து அந்த பிரீட் டாக்ஸை தான் வந்து போயிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரீட் டாக்ஸ் நீங்க ஒரு தேர்ட்டி இயர்ஸ் பின்னோக்கி போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வீட்டுக்கு ஒரு ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்கும். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து நம்ம நாகரிகம் வரப்போ அந்த பிரீட் டாக்ஸ் வந்து ஒரு பெருமையா நினைச்சு அந்த ஒரு ஃபேஷன் ஷோ மாதிரி இந்த பிரீட் டாக்ஸ் எல்லாம் பண்றாங்கல்ல, அதெல்லாம் வந்து நீங்க தானே மேடம். இப்போ ஒரு அனிமல் வெல்ஃபேர் போர்ட் நீங்க இருக்கீங்கன்னா அதை நீங்க தான் வந்து கேட்கணும். நீங்க தனியா வந்து, ஏன்னா நான் அந்த ஒரு கொஸ்டினை நான் வந்து உங்ககிட்ட கேட்டிருப்பேன். ஒரு அனிமல் லவ்வரா இருக்கீங்க, அதுக்கான விஷயங்களை நீங்க தான் பார்க்கணும்.
இல்லை, நாங்கள் அதை பார்த்துட்டு தான் சார் இருக்கோம். நாங்களும் அரசாங்கத்திற்கட்டும் அனிமல் வெல்ஃபேர் போர்டுக்கிட்டையும் மெயிலே அனுப்பிச்சிருக்கோம். இந்த மாதிரி எல்லா ப்ரீட் டாக்ஸும் வந்து பேன் பண்ணுங்க, சேல் பண்ணிட்டு இருக்காங்க, அந்த சேலை அத்தாரிட்டிஸ் கூட கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு நாங்கள் கேட்டுட்டு தான் இருக்கோம். பட் அவங்க அந்த ப்ராசஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது
நீங்க வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் வந்து ஒரு சாதனைகள் வந்திருக்கு மேடம். இப்போ நீங்க வந்து ஒரு மெயில் போடுறேன்றீங்க, கேஸ் போடுறேன்னு சொல்றீங்க, அதுக்கான முடிவுகள் எங்கன்னா வந்திருக்கா?
சார், நம்ம சொல்ற விஷயங்கள் எல்லாமே வந்து உடனே உடனே நடந்துடாது சார். ப்ராசஸ் கவர்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ப்ராசஸ் பண்ணாங்கன்னா கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் தான் ஆகும். ஆனால் நமக்கு வந்து ரிசல்ட் வந்து சீக்கிரமாக கிடைக்கும் அது.
ஓகே மேடம், இவ்வளவு நேரம் உங்களோட பொன்னான நேரத்தை எங்க ராக் டிவி சேனலுக்காக ஸ்பெண்ட் பண்ணி நீங்க இந்த இன்டர்வியூ கொடுத்ததுக்கு மிகவும் நன்றி மேடம்.
ரொம்ப நன்றி சார்.